மகள் அப்பாவுக்கு எழுதிய கடிதம்ங்க ஒன்று. எங்கள் வீட்டில் வந்து நான் ஹாஸ்டலில் இருக்கும்போது எங்கள் அப்பா நான் எத்தனை எவ்வளோ லெட்டர்ஸ் எழுதியிருந்தேனோ ஹாஸ்டலில் இருந்த வருஷம் மொத்தமே எங்கள் அப்பா அதை பத்திரமா வச்சுருந்தாரு. அடிக்கடி என்கிட்ட பேசுகிற மாதிரி அதை எடுத்து எடுத்து படித்து பார்ப்பாரு. ஏன்பா இதை இவ்வளோ ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா நீ என் கூட பேசுகிற மாதிரியே இருக்குமா உன்னோட லெட்டர்ஸ் படிக்கும் போதெல்லான்ட்டு அவ்வளோ பத்திரமா வச்சுருந்தாருங்க. நான் வேலைக்கு போயிட்டு பிறகு கூட அந்த லெட்டர்ஸை படித்து ரொம்ப அதில் ஒரு ஹாப்பியாக இருப்பார். அதே போல் எங்கள் பக்கத்தில் எங்கள் பெரியப்பா ஒருத்தருங்க, அவர் ஹெட் மாஸ்டர். அவங்க பசங்க, அவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க. எத்தனை போயிட்டு ஹாஸ்டலில் சேர்த்துட்டாரு, சிக்ஸ்த்துலேருந்து எத்தனை சேர்த்துட்டாருங்க. நல்ல மார்க் வாங்கி இப்போ நல்ல பொசிஷனில் இருக்காங்க. ஆனால் அந்த குழந்தை அழ அழ எத்தனை அவர் விட்டு வந்தார். ஒவ்வொரு சனி ஞாயிறும் அந்த குழந்தை வந்து அவங்க பேரண்ட்டை எதிர்பார்ப்பாங்க. ஆனால் தான் மகன் இது போல் எதிர்பார்க்குறாளேன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு வாரம் போகாமல் இருப்பாருங்க. அந்த பெரியம்மாவும் பெரியப்பாவும் போகவே மாட்டாங்க. ஏன் பெரியப்பா நீங்கள் போகலை, இது போல் பாப்பா எதிர்பார்ப்பாளே அப்படின்னா, இல்லைம்மா அது போல் எதிர்பார்த்துக்கினே இருந்தால் எதனா ஒரு வாரம் நிஜமாவே என்னால் போக முடியலன்னா அப்போ அவள் குழந்தை ரொம்ப ஏமாந்துடுவா. அதனால் ஒரு வாரம் நம்ம என்னால் முடியலன்னு சொல்லிட்டே நான் ஃபஸ்ட்டே ஃபஸ்ட்லேருந்தே நான் லெட்டரே எழுதிட்டேன். நான் இது போல் என்னால் வர முடியலம்மான்னு ஒரு வாரம் கேப் கொடுக்கணும், அப்போ தான் படிப்பு மேலே கான்சன்ட்ரேஷன் வரும்னு அந்த குழந்தை சிக்ஸ்த்துலேருந்தே எப்பவுமே ஹாஸ்டலில் சேர்த்துட்டாங்க. ரொம்ப மனசு வலிமை வலியோடு தான் இருந்தது பெரியப்பா பெரியம்மாவுக்கும். இருந்தாலும் குழந்தை படிக்கணும், நல்ல பொசிஷனில் வரணுமேன்ட்டு அவங்க சேர்த்துட்டாங்க. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிச்சுட்டா ஒரு நல்ல ஹையர் ஸ்டடி பண்ணிவிட்டு இப்போ ஜாப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அவருக்கு மகன் கிடையாதுங்க, ரெண்டு மகள் தான். ரெண்டு பேருமே ஃபாரினில் செட்டில் ஆயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது தான் அப்பா அம்மாவை பார்த்துக்கணுமேன்னு சொல்லிட்டு அந்த மகள் அங்கேருந்து ஃபாரின்லேருந்து வந்து தான் அப்பாவுக்கு வேண்டியதெல்லாம் அம்மாவுக்கு வேண்டியது ரெண்டு பேருமே அவங்களால தனியாக சமைச்சு சாப்பிட முடியலையேன்னு சொல்லிட்டு ஒரு மெய்டு வச்சு பார்த்தாங்க. அப்போவும் அதனால் முடியல. ஃபைனான்ஸாக ஒன்றும் கஷ்டம் தெரியலைங்க, ஆனால் ஃபிசிக்கலாக அவங்களால அவங்க வேலையை செஞ்சிக்க முடியல, மெய்டு வச்சு பார்த்துக்கிட்டு. அதனால ஒரு நல்ல ஃபஸ்ட் கிளாஸ் ஏ ஒன் ஒரு முதியோர் இல்லத்தில் எடுத்துமே சேர்த்துட்டாங்க. ஒரு டாக்டர் வந்துங்க எதுவுமே சேர்த்துட்ட பிறகு அந்த அப்பாவும் அம்மாவும் ஒரு கடிதம் எழுதுனாங்க அந்த மகளுக்கு. அது படிக்கும்போதே மனசு ரொம்ப வலியோடு இருக்குதுங்க. அது என்னன்னா, அந்த மகள் ஆறாவது வயசு ப ஆறாவது படிக்கும்போது இவர் எப்படிலாம் எழுதுனாருங்க, அந்த லெட்ரு போலவே இப்போ எழுதுறாரு. நான் பார்த்து பார்த்து உன்னை ஸ்கூலில் எடுத்துன்னு போயிட்டு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேயே உன்னை எடுத்துன்னு போய் ஹாஸ்டலில் சேர்த்துட்டேம்மா. நீ அழ அழ நான் மனசுக்குள்ளே அழுதுகினேன், நீ வெளியே அழுத. இருந்தாலும் நான் அந்த ஹாஸ்டலை விட்டு வெளியே வருவேன், ஒவ்வொரு வாரமும் உன்னை பார்க்க வருவேன். ஏதோ ஒரு வாரம் என்னால் வர முடியலன்னா வலியோடு நான் அடுத்த வாரம் வரும்போது உனக்கு வேண்டியதெல்லாம் எடுத்துன்னு வருவோம். ஆனால் அந்த வலி வந்து இப்போதாம்மா எனக்கு புரியுது. என்னை நீ வந்து பார்க்க மாட்டியா, எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை முதியோர் இல்லத்தில், ஆனால் என் கூட நீங்கள் ரெண்டு பேரும் இல்லையேன்ற வலி என்னால் தாங்க முடியலம்மா எனக்கு.
உன்னோட கடிதம் எப்போ வரும்ன்ட்டு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதை வந்து வந்துச்சுன்னா அதை கூட நான் பேசுகிறேன், நீ என்கிட்ட பேசுகிற மாதிரியே எழுதுவ பாரு அப்போ. அது போல் இப்போ நான் உங்கூட பேசுகிற மாதிரியே எழுதுகிறேம்மா. எனக்கு ரொம்ப வலியோட தான் இருக்குது. கிளாஸில் வந்து நீ நல்ல மார்க் எடுத்திருந்தீன்னா அதை எடுத்துன்னு வந்து நீ அதை காமிப்ப, உங்கள் கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸோட எடுத்து வந்து காமிப்ப. அது போல் நீ எப்போ வந்து நீ என்னை பார்ப்ப, எனக்கு இங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸோட நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்றது உன்னோட இளமை காலங்கள் என்னோட முதுமை காலங்கள் அது போல் ஒப்பிட்டு அந்த நினைவுகளோடவே நான் இந்த முதியோர் இல்லத்தில் கழிக்கிறேம்மா. பாரு அம்மா எப்படி இருக்காங்க, நான் இங்கே எப்படி இருக்கிறேன், நீங்கள் என்னை எப்போ பார்க்க வருவீங்கன்ட்டு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பணத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் மனசு இல்லையம்மா பேசுகிறதுக்கு, நீங்களும் இல்லை பக்கத்தில். எப்படிம்மா இது வாழ்க்கையில் இந்த அளவுக்கு நம்ம அந்த இளமை காலங்களையும் முதுமை காலங்களையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இளமை காலங்கள் கசப்பானவையாக இருந்தாலும் இப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்க. ஆனால் முதுமை காலங்கள் வந்து நான் செஞ்ச அந்த இளமை காலங்களோட பாவம் போல் நான் நினைக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்கன்ற ஒரு மனசு சந்தோஷத்தில் நான் என்னுடைய வாழ்நாட்களை இப்படியே கழிச்சுட்டு வரேம்மா. ரொம்ப கொடுமையான முதுமை காலங்கள்மா இது. இது போல் பிள்ளைங்க வந்து முதுமை இந்த முதியோர் இல்லத்தில் சேர்க்கறத விட பிள்ளைங்க பக்கத்திலே எங்கேயாவது நம்ம கொஞ்சம் கண்ணு கெட்ட தூரத்தில் போல் பக்கத்திலே இருந்து அடிக்கடி வந்து அப்பா அம்மாவை பார்த்து கொஞ்சம் தலையை தடவி கொடுத்து பக்கத்தில் உட்காந்து பேசி, என்னப்பா உங்களுக்கு என்னம்மா என்ன தேவையாக இருக்குது, ஃபிசிக்கலாவோ ஃபினான்ஷியலாகவோ எதுவாக இருந்தாலும் தான் கூட வந்து பேசுகிறத தான் அந்த முதுமையில் விரும்புகிறாங்க. நம்ம எல்லோரும் அது போல் ஃபாலோ பண்ணலாங்களா? சரிதானுங்களா மக்களே?